கந்தரநுபூதி பாடல் 37. கிரிவாய் விடு விக்ரம வேலிறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. கிரிவாய் விடு கிரௌஞ்ச கிரியின் மீது விக்ரம வேல் இறையோன் வெற்றி வேலை உடைய கந்தக் கடவுளின் பரிவாரம் எனும் அடியார்களின் திருக்கூட்டத்தை சேர்ந்தவன் என்ற பதம் மேவலையே பதவியை அடைவதை விரும்புவாய். புரிவாய் மனனே ஏ மனமே புரிந்துகொள். பொறையாம் அறிவால் பொறுமை எனும் ஞானத்தால் அறிவாய் அடியோடு வேரோடு நீக்கி விடுவாயாக. அகந்தையையே நான் எனது என்கின்ற அகங்காரத்தையே. கிரௌஞ்சமலை மீது வெற்றி வேலை பிரயோகித்த முருகக் கடவுளின் தொண்டன் என்கின்ற மேலான பதவியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. சாத்துவ குணத்தின் அறிவால் ஆணவத்தை வேரோடு களைவாய் மனமே. இதற்கு இறைவனே நீ அருள் புரிவாயாக முருகப்பெருமானே.